கூகுள் ஷீட்ஸோட டுடோரியல்ஸில் டுடே நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எப்படி நம்ம கூகுள் ஷீட்ஸ்லேருந்து ஆட்டோ இமெயில், அதாவது ஜிமெயிலை யூஸ் பண்ணி எப்படி ஆட்டோ இமெயில் பண்ணுறது, அதாவது நம்ம கூகுள் ஷீட்ஸில் உள்ள ஆப் ஸ்கிரிப்டை வச்சு எப்படி ஒரு ஆட்டோ இமெயில் சென்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம கிட்ட இருக்கிற அதாவது கூகுள் ஷீட்ஸை வச்சு நம்ம ஆட்டோமேட்டிக்காக எப்படி ஒரு இமெயில் சென்ட் பண்ணுறது, அதாவது ஆப் ஸ்கிரிப்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஆட்டோமேட்டிக்காக இமெயில் சென்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் அந்த ஏ அப்படிங்கிற காலத்தில் சில டேட்டாஸ் எல்லாம் கொடுத்துக்கிறேன். டேட்டாஸை ஃபஸ்ட்டு நான் ஃபில் பண்ணிக்கிறேன். ஏங்கிற காலத்தில் நேம், பிங்கிற காலத்தில் இமெயில், சிங்கிற காலத்தில் மெசேஜ் கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ இதுக்கு டேட்டாவையும் நான் ஃபில் பண்ணிக்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ 2-3 டேட்டா ஃபில் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நேம் வந்து ராஜு, செகண்ட் நேம் நான் முருகான்னு கொடுத்துக்கிறேன். இமெயிலும் நான் இங்கே கொடுத்துக்கிறேன். இது டெஸ்டிங்காக நான் டெஸ்ட் மெயில் கொடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களோட ஓன் ஜிமெயிலை போட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் எந்த யூசருக்கு மெயில் அனுப்பணுமோ அந்த யூசருக்கு ஜிமெயிலை போட்டிங்கன்னா இது உங்களுக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகும். தென் நான் அவங்களுக்கு அனுப்ப போகிற மெசேஜ். ஓகே, இது பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஆப் ஸ்கிரிப்டில் எடிட்டிங் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போது நம்ம வந்து ஆப் ஸ்கிரிப்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கு எக்ஸ்டென்ஷன் ஆப் ஸ்கிரிப்டு, அதில் நீங்கள் ஒரு நியூ ஸ்கிரிப்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதாவது ஆட் ஃபைல்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நியூ ஸ்கிரிப்ட். நான் ஆல்ரெடி இதுக்கான ஸ்கிரிப்ட் நான் இங்கே எழுதி வச்சுட்டேன். நியூ ஸ்கிரிப்ட் கொடுத்துக்கோங்க. ஸ்கிரிப்டு அதோட நேம் வந்து ஆட்டோ இமெயில்.
Auto email. இப்போ நியூ ஸ்கிரிப்ட் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நோட் பேட் ஃபைலு என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் உள்ள இந்த ஸ்கிரிப்டை நீங்கள் காப்பி பேஸ்ட் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கிரிப்டை நம்ம டைப் பண்ணால் வீடியோ நம்மளுக்கு லென்த்தாக போகும். ஸோ அந்த ஸ்கிரிப்டை மட்டும் நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. காப்பி பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதை ஒன்ஸ் சேவ் பண்ணிக்கிறேன். இப்போ சேவ் பண்ணியாச்சு. சேவ் பண்ணதுக்கப்புறம் ஸ்கிரிப்டை வந்து நான் ரன் பண்ணணும். ஸ்கிரிப்டை ரன் பண்ணால் தான் எனக்கு ஸ்கிரிப்ட் ஒர்க் ஆகும். ஸோ நான் உங்களுக்கு நோட் பேடில் இந்த ஸ்கிரிப்டை கொடுத்துறேன். நீங்கள் ஜஸ்ட் இதை காப்பி பேஸ்ட் மட்டும் பண்ணால் போதும். காப்பி பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த கோடில் வச்சு நம்ம ஷீட்டில் உள்ள ஒரு ஒரு இமெயிலுக்கும் நம்ம மெயில் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டெப் 4 நம்ம என்ன பண்ணணும்னா இதை சேவ் பண்ணிவிட்டு ரன் பண்ணணும். ஸோ இதை ஃபஸ்ட் டைம் ரன் பண்ணும்போது நான் ஆல்ரெடி இதை பண்ணி நான் இது பண்ணிட்டேன், பர்மிஷன்லாம் எனேபிள் பண்ணிட்டேன். நீங்கள் இதை ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது உங்களுக்கு பெர்மிஷன்ஸ் கேட்கும். ஜிமெயிலேருந்து உங்களுக்கு பெர்மிஷன்ஸ் கேட்கும். நீங்கள் அந்த ஆத்தரைசேஷன் பர்மிஷன்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்கிரிப்டுக்கு ஓகே கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஸ்கிரிப்டை வச்சு உங்களால் மெயில் அனுப்ப முடியும். இந்த மெயில் அனுப்புறது ஆட்டோமேட்டிக்காக நடக்கணும்னா உங்களுக்கு நீங்கள் இதை ட்ரிகர், அதாவது ஆட் ட்ரிகர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை பற்றி நான் ஒரு வீடியோ நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். ஸோ நீங்கள் ஆட் ட்ரிகரை யூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மெயில் போகணுன்னா மெயில் போக வச்சுக்கலாம். எக்ஸாம்பிள் காலையில் 9 மணிக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த ஷீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் மெயில் போகணுன்னா நீங்கள் ஆட் ட்ரிகர் கொடுத்து நீங்கள் எல்லாருக்கும் மெயில் போக வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக நம்ம இதை வந்து நம்ம ஜிமெயிலில் மட்டும்தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். தென் இது கூகுள் ஷீட்ஸை வச்சு பண்ணுறதுக்கான ஒரு ஈஸியான வழி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ தேவைப்படுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தென் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு கூகுள் ஜிமெயிலேருந்து நீங்கள் அனுப்பும்போது ஒரு நாளைக்கு உங்களால் 100 மெயில் மட்டும்தான் இதில் உங்களால் அனுப்ப முடியும். இது வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ். Thank you.